பக்கவாதம் மோஸ்ட் ப்ராப்ளி பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா வயசு ரொம்ப ஜாஸ்தியானவங்களுக்கு தான் நிறைய பேர்த்துக்கு வருது. யங்ஸ்டர்ஸ்க்குலாம் வருது அப்படின்னா காரணம் என்ன அப்படின்னா முழுக்க முழுக்க அதிகமான ஒரு ஸ்ட்ரெஸ்னால தான் நம்மளுக்கு வரும். அந்த பிளட் சர்க்குலேஷன் வந்து இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு அதை வந்து இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய மூலிகை மருந்துகள் உள்ளே கொடுப்போம். ஸோ அவங்களுடைய கை ஃபங்க்ஷன்ஸு, கால் ஃபங்க்ஷன்ஸ் எல்லாத்தையும் அவங்களுக்கு இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குறப்போ நடக்க முடியாதவங்க எந்திரிச்சு ஃபஸ்ட்டு நடக்க ஆரம்பிப்பாங்க. பக்கவாதம் மோஸ்ட் ப்ராப்ளி பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா வயசு ரொம்ப ஜாஸ்தியானவங்களுக்கு தான் நிறைய பேர்த்துக்கு வருது. ரொம்ப ரொம்ப தூங்காமல், கண்டினியூஸாக தூங்காமல் ஒரு மூணு நாள் தூங்காமல் கண்டினியூஸாக ஒர்க் பண்ணிகிட்டே இருக்காங்க, நாலஞ்சு நாள் தூங்காமல் இருக்காங்க. இல்லை ஒரு சில பேர்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு பதினஞ்சு நாள், பதினெட்டு நாள், இருபது நாள் கிட்ட தூங்காமல், நைட்லாம் தூங்காமல் ஒரேடியாக ஹார்ட் ஒர்க் பண்ணி இந்த மாதிரியான வேலைகளை வந்து முடிக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சில யங்ஸ்டர்ஸ்க்கும் வந்து இயர்லி ஏஜஸ்லேயே இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து வர ஆரம்பிச்சுது பக்கவாதம். அதே மாதிரி நம்மளுக்கு எப்போதுமே நிறைய பேர்த்துக்கு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ப்ரெஷரை சொ தொடர்ந்து, சுகரை தொடர்ந்து, இந்த மாதிரி ஏதாவது ஒரு வியாதிகளை தொடர்ந்து அதுக்கு அடுத்தபடியாக தான் நம்மளுக்கு பக்கவாதம் வரும். பெரும்பாலும் வந்து அபோவ் ஃபிஃப்டி ஆர் சிக்ஸ்டி அந்த ஏஜ் ரிலேட்டட் பீப்புள்ஸ் தான் நிறைய பேர்த்துக்கு வரும். யங்ஸ்டர்ஸ்க்குலாம் வருது அப்படின்னா காரணம் என்ன அப்படின்னா முழுக்க முழுக்க அதிகமான ஒரு ஸ்ட்ரெஸ்னால தான் நம்மளுக்கு வரும். லெஃப்ட் சைடு பாதிப்புகள் ஏற்பட்டது அப்படின்னா எதனால ரொம்ப டேஞ்சர் சொல்கிறாங்க அப்படின்னா ஹார்ட்னுடைய பாதிப்புகள் வந்து நம்மளுக்கு ஏற்பட ஆரம்பிக்கும். ஹார்ட் மசில்ஸ் வந்து நம்மளுக்கு ரொம்ப, அதுவும் நம்மளுக்கு வந்து உள்ளுக்குள்ளே வந்து நம்மளுக்கு ஸ்டீனோசிஸ் நம்மளுக்கு சுருங்க ஆரம்பிக்கும். ரத்த ஓட்டம் வந்து நம்மளுக்கு தடைபட ஆரம்பிக்கும். அதனால தான் கொஞ்சம் லெஃப்ட் சைடு பாதிப்புகள் வந்து ஏற்பட்டது அப்படின்னா கொஞ்சம் வந்து ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அவங்க வந்து கரெக்டாக தொடர்ந்து அந்த பிளட் சர்க்குலேஷன் வந்து இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு அதை வந்து இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய மூலிகை மருந்துகள் உள்ளே கொடுப்போம். அதே மாதிரி ஒரு சில பேர்த்துக்கு கிளாட்ஸ் இருக்கவங்களுக்கு அந்த கிளாட்ஸை கரைக்கக்கூடிய மருந்துகள் வந்து கொடுப்போம். கூடவே சேர்த்து அவங்களுக்கு ஃபிசிக்கல் எக்ஸசைஸு, ஆக்டிவிட்டி, வர்ம சிகிச்சையும் சேர்த்து கொடுத்து அவங்களுடைய ஃபங்க்ஷன்ஸ், அவங்களுடைய கை ஃபங்க்ஷன்ஸு, கால் ஃபங்க்ஷன்ஸ் எல்லாத்தையும் அவங்களுக்கு இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குறப்போ நடக்க முடியாதவங்க எந்திரிச்சு ஃபஸ்ட்டு நடக்க ஆரம்பிப்பாங்க. கை கால் அசைக்க முடியாதவங்க கை கால் அசைப்பாங்க. வாய் பேச முடியாதவங்க, பேச்சு குளறல் இருக்கவங்க கொஞ்சம் கொஞ்சமாக பேச ஆரம்பிப்பாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு ஃபங்க்ஷன்ஸாக அவங்களுக்கு படிப்படியாக வர ஆரம்பிக்கும். இறுதியில் அவங்க வந்து அவங்களுடைய வேலைகளை நல்லா செஞ்சுக்கிற அளவுக்கு, அவங்க நடக்கிற அளவுக்கு நல்லா ஸ்டெபிளைஸாக ஆகி வந்துடுவாங்க.
பத்து வருஷமாக மூட்டு வலி இருந்தது. முடக்குவாதம் வேறு, கையெல்லாம் ஒரே வலி, ரஃப்பாக மடக்க கூட முடியல. இது ஒரு ஏழு மாதமாக இருந்தது. ரெண்டு மூணு இடத்துக்கு போய் கூட சரியாகலை. மேடம் கிட்ட வந்தேன். மேடம் கிட்ட வந்த உடனே ஒரு மாதம் மருந்து சாப்பிட்டேன். இப்போ முட்டி வலிலாம் இல்லை. கையில் வீக்கம்லாம் குறைஞ்சிருச்சு. கையில் வீக்கமாக இருந்தது, கையில் வீக்கம்லாம் குறைஞ்சிருச்சு. இப்போ நல்லா இருக்குது.
முட்டிக்கு நல்லா அந்த பத்து பொடி போடுங்க, சரியா?
ஆ சரி. ஒரு முட்டி தான் கொஞ்சம். இன்னொரு முட்டி அப்படி நான் கீழே கூட வைக்க முடியாத இருந்தது.
ம். ம்.
அந்த முட்டி சரியாக போயிடுச்சு. அது இப்போ சரியாக இருக்கு.
ம்.
ஆ பானுமதி, அம்பத்தூர்லேருந்து வரேன். வயசு அறுபத்தெட்டு. ஏழு எட்டு மாதமாக கையெல்லாம் ரொம்ப வீங்கி போச்சு. காலைல எழுந்தால் ரொம்ப வலிக்கும், ஒன்றும் வேலையே செய்ய முடியாது, கட்டில விட்டு இறங்கவே முடியாது. ஆனால் இப்போது கை வீக்கெல்லாம் வடிஞ்சு என்னால் காலையில் டீ எல்லாம் போட முடியுது, ஒரு கொஞ்சம் சமையல் வேலையெல்லாம் செய்ய முடியுது. இப்போ நான் நல்லா இருக்கேன்.
உங்க
கால் வலி முதல்ல தண்ணியாக நீர் கட்டிட்டுலாம் குறைஞ்சிருக்கு. வீக்கமெல்லாம் ஓரளவு நடக்கவும் முடியுது.
ம். ம்.
முன்னையாட்டம் இல்லாத அந்த குத்துறது முன்ன மாதிரியெல்லாம் இல்லை.
அந்த குத்துற வலி
எப்போவாவது கொஞ்சம் இந்த முழங்கால் கிட்ட குத்துறது, வலி குறைஞ்சிருக்கு, நல்லாவே வலி குறைஞ்சிருக்கு.
இப்போ வலியெல்லாம் ஃபுல்லாக குறைஞ்சிருச்சு. வலி நல்லா குறைஞ்சிருச்சு. சரி, வீக்கம் ஃபர்ஸ்ட் பெருசா இருக்குமா?
ஆ வீக்கம் வீக்கம் வந்து அந்த கால் கொஞ்சம் வீங்கிக்கும் இந்த தண்ணி இருக்கிறதுனால உள்ள.
ம்.
இப்போ அது இல்லை, அந்த நீர் குறைஞ்சிட்டு இருக்குது.
ம்.
வீட்டுக்குள்ளே நடக்க முடியுது ஈஸியாக, நீ கேப்பெல்லாம் போட்டுக்காம.
ம்.
நீ எங்கேயாவது போகும்போது தான் கொஞ்சம் இதுவாக இருக்கு.
சரி, ஓகே. சரி, அது குறைஞ்சிரும். சரியா? இப்போ இவங்களுக்கு வந்து பத்மாவதி எண்பத்தஞ்சு வயசு இருக்காங்க. அவங்களுக்கு நரம்பு சுருள், வெரிகோஸ் வெயின்ஸு, முட்டி வலி ரொம்ப நாளாக இருக்கு. காலில் வந்து வீக்கமும் இருக்கும். ரெண்டு மாதம் அவங்க மருந்து சாப்பிட்டதுல அவங்களுக்கு அந்த குத்துற வலி, முட்டி வலி எல்லாமே நல்லா குறைஞ்சிருக்கு. கால் வீக்கமும் நல்லா குறைஞ்சிருச்சு. நல்லா நடக்க ஆரம்பிக்கிறாங்க.
Aarush herbal hospitals சிறப்பு சிகிச்சைகள்: ஆஸ்துமா, சொரியாசிஸ், முட்டிவலி, சைனசைட்டிஸ், சர்க்கரை நோய், முடக்குவாதம், உடல் பருமன், மூலம், பௌத்திரம், சிறுநீரக பித்த பைக்கல், முதுகு தண்டுவட வலி, இரத்த கொதிப்பு. பெண்களுக்கான சிகிச்சைகள்: நீர்க்கட்டிகள், ஃபைப்ராய்டு கட்டிகள், கர்ப்பப்பை சிகிச்சை, மாதவிடாய் கோளாறு, தைராய்டு, கருக்குழாய் அடைப்பு, வெள்ளைப்படுதல், வயிற்றுவலி, குழந்தையின்மை, முடி உதிர்தல், ஹார்மோன் கோளாறு. அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல், எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல், வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆரூஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும்.
Aarush Herbal Hospitals. Address number six, Veeru Tower, Jawaharlal Nehru Salai, Ekkatuthangal, Chennai six triple zero three two. Call zero seven three zero five seven double four one double four.